நாட்டில் இருக்கும் அரசியல் கட்சிகளுக்கெல்லாம் அடுக்கடுக்கான ஐடியாக்கள் சொல்லி கல்லா கட்டி வந்த prashant kishor தமது சொந்த கட்சியை ஜொலிக்க வைப்பதில் சோரம் போய்விட்டார் என்ற செய்தி அரசியல் வட்டாரத்தில் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. திமுக ஆரம்பித்து பல கட்சிகளுக்கு ஐடியா வழங்கிய பிரசாந்த் கிஷோரின் எதிர்கால அரசியலுக்கு யார் ஐடியா தருவார்கள் என்ற விமர்சனங்கள் இணையத்தில் வலம் வர தொடங்கியுள்ளன. பீகார் மாநில சட்டசபை இடைத்தேர்தலில் பிரசாந்த் கிஷோரின் ஜன்சுராஜ் கட்சி மண்ணை கவ்வி உள்ளதை ஒட்டிதான் இந்த பேச்சுக்கள் கிளம்பியுள்ளது. மக்கள் மனம், வேட்பாளர் தேர்வு, பிரச்சார திட்டம் என்று வழக்கமாக உள்ள தேர்தல் ஃபார்முலாவை அரசியல் களத்தில் மாற்றியவர் prashant kishor. அரசியல் ரீதியான சில கூட்டணி மற்றும் தேர்தல் ஓட்டு சதவீத கணக்குகள், அதற்கான அச்சார வேலைகள், பப்ளிசிட்டி, இதுவே வெற்றிக்கு போதுமானது என்று ஒட்டுமொத்த அரசியல் களத்தையே தலைகீழாக மாற்றி போட்டவர் இவர். அரசியல் கட்சிகளுக்கான பப்ளிசிட்டி என்ற ஒற்றை புள்ளியில் அவர் அறிமுகப்படுத்திய டிசைன் லோக்சபா தேர்தலில் மட்டுமல்ல, மாநில அரசியலிலும் புதிய தடத்தை பதித்தது. சலூன் கடை முதல் டீ கடை, பலசரக்கு கடை என அனைத்து இடங்களிலும் stalin தான் வராரு, வெடிகள் தர போறாரு என போர்டு வைத்தது இவர் ஐடியாவில் தான். முதலமைச்சர் மு க stalin உக்கு நடந்த போட்டோ ஷூட்டுகளை கணக்கெடுத்தால் தேர்தல் நேரத்தில் இத்தனை விளம்பரங்களை இதுவரை தமிழகம் சந்தித்தது இல்லையே என்று எதிர்பார்க்கும் அளவுக்கு ஏற்பாடுகளை செய்ததும் இதே prashant kishor தான். சிறந்த அரசியல் வியூக அமைப்பாளர் என்ற முத்திரையையும் பெற்ற இவர் அதே வேகத்தில் ஜன்சுராஜ் என்ற கட்சியை ஆரம்பித்து பீகார் மாநில தேர்தலில் கால் வைத்தார். ஊருக்கெல்லாம் உழைத்தது போதும், இனி சொந்தமாக கட்சி ஆரம்பித்து அரசியல் ரீதியாக பதவியையும் பெற்று பவரை அனுபவிக்கலாம் என்று நினைத்திருந்தார் prashant kishor. இந்த நிலையில் நான்கு தொகுதிகளுக்கு அறிவிக்கப்பட்ட சட்டசபை இடைத்தேர்தலில் தமது கட்சி போட்டியிடும் என்று அறிவித்தார். தராரி தொகுதியில் கிரண் சிங், ராம்நகரில் சுஷில்குமார் சிங், இமாம்கஞ்ச் தொகுதியில் ஜிதேந்திர பாஸ்வான், பெலான்கஞ்ச் தொகுதியில் முகமது அம்ஜத் ஆகியோரை வேட்பாளர்களாகவும் அறிவித்தார். இந்த தேர்தல் முடிவுகள் தமது எதிர்கால அரசியல் பயணத்தை மாற்றி அமைக்கும், வெற்றி கிடைக்கும், அதன் மூலம் அரசியல் பாதை பலப்படும் என்று கனவு கண்டு கொண்டிருந்தார் prashant kishor. இந்த நான்கு தொகுதிகளில் மட்டும் நூறுக்கும் மேற்பட்ட தேர்தல் பிரச்சார கூட்டங்களை நடத்தினார். முப்பது ஆண்டுகால ஆட்சிக்கு முடிவுரை எழுத நேரம் வந்துவிட்டது, உங்களுக்கு நன்மை செய்யவே வந்துள்ளேன் என்று மக்களுக்கு வாக்குறுதி அளித்தார். ராஷ்டிரிய ஜனதா தளம், ஐக்கிய ஜனதா தளம் ஆகிய கட்சிகளுக்கு தமது கட்சிதான் பிரதான போட்டி என்று செல்லும் இடங்களில் எல்லாம் அறிவித்தார். இப்போது தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ள நிலையில் போட்டியிட்ட நான்கு தொகுதிகளிலும் சொற்பமான வாக்குகளை பெற்று அவரது கட்சி படுதோல்வி அடைந்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. திமுக வந்தால் பாலாறும் தேனாரும் ஓடும் என்று கண்கவர் டிஜிட்டல் விளம்பரங்கள் மூலம் மக்களை குழப்பி திமுகவின் முந்தைய கால கொடுமைகளை மறக்க வைத்து ஓட்டு போட வைத்ததற்கு இவர்தான் முக்கிய காரணம் என்று கூறப்படும் நிலையில், ஆட்சிக்கு வந்த திமுக படுத்தும் பாடு தாங்க முடியாமல் தமிழக மக்கள் கொடுத்த சாபத்தில்தான் prashant kishor இப்படி ஒரு படுதோல்வியை சந்தித்துள்ளார் என நெட்டிசன்கள் பலர் ஆதங்கத்தை கொட்டி வருகின்றனர்.